அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் தமிழ் கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். கடைசி சந்திப்பன அறியாமலே தந்தையை ஒரு முறை கண்டு ஆசி பெற ராமன் அவரை நோக்கி செல்லுதல். பாடல் எண் ஐநூற்றி முப்பத்தி மூன்று. அன்னையரின் ஆசி பெற்றோன் அன்பு மொந்தை தேன் நிலவும் உன்னத தந்தை முகத்தை ஒரு தடவை தான் தொழவும் மன்னவரின் ஆசி பெற்றே மகிழ் வனத்துள் தோன்றிடவும் சென்றனனி இறுதியாக செய்யு சந்திப்பு என்றறியான். இதுவே அந்த ஐநூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்னையரின் ஆசி பெற்றோன் அன்பு மொந்தை தேன் நிலவும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அன்னை கோசலை மற்றும் சுமித்திரை ஆகியோரின் வாழ்த்துக்களை பெற்ற ராமன் அன்பின் மொந்தை தேன் என்று சொல்லத்தக்க வண்ணம் பெரும் அன்புமிக்க நெஞ்சத்தை கொண்டவரும் தன் நெஞ்சில் கொண்ட அந்த பெரும் அன்பினையே வார்த்தைகளாய் வெளியிடும் இனிய நாவினை கொண்ட தன் முகத்திலே அந்த அன்பே எப்போதும் தங்கி தேங்கி நிற்பதை குறிக்கும் வண்ணம் முகத்தல் என்னும் அளவையால் மொள்ளும் நீரை தேக்கி வைக்க பயன்படும் மொந்தை என்னும் கலயமானது அது மொள்ளும் நீரை தன்னுள்ளே தங்க வைத்திருப்பது போல அன்பு மொந்தை தேன் என்னும் இனிய அன்பு வார்த்தைகளை தாங்கியவாறே காணப்படும் பெரும் பாசமே கொண்ட உன்னத தந்தை முகத்தை ஒரு தடவை தான் தொழவும் தனது பண்புமிக்க தந்தையான தயரதரின் உன்னதம் என்னும் மேன்மை மிக்க அன்பு பொங்கும் முகத்தினை வனத்துக்கு செல்லவிருக்கும் தனது பயணத்தை தொடங்கும் முன்னர் கடைசியாக ஒரு தடவை பார்த்து வணங்கி தந்தையின் அன்புமிக்க வாழ்த்துகளை பெற்று அதன் பிறகே வனவாச பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்னும் எண்ணத்துடன் ராமன் சென்றான். மன்னவரின் ஆசி பெற்றே மகிழ் வனத்துள் தோன்றிடவும் தான் வனவாசம் செய்ய போகும் தண்டக வனமாகிய அப்பெரும் வனமானது தன்னுள்ளே வாழும் உயிர்களின் இன்பப் பெருக்கத்தால் எப்போதும் மகிழ்ச்சியினை தனது அகத்தினுள்ளே தக்க வைத்துக் கொள்ளும் வனம் ஆகையால் அவ்வனத்தை மகிழ்வனம் என்றே ராமன் கருதினான்.
சென்றனனே இறுதியாக செய்யு சந்திப்பு என்றறியான். அத்தகைய மகிழ்வனத்துக்கு செல்லும் முன்பாக தன்மேல் எப்போதும் பெரும் பாசமே கொண்டவராய் திகழும் தனது தந்தையின் முகத்தை ஒரு தடவையாவது பார்த்து செல்ல வேண்டும் என்று புதல்வர்களுக்கு பொதுவாக ஏற்படும் அந்த பாச உணர்வே ராமனையும் அவ்வாறு தந்தையின் முகத்தை கண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணுமாறு தூண்டியது எனலாம். இதுவே இந்த ஐநூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.